இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்னையினுடைய அன்பு பிள்ளைகளே, இந்த அருமையான காலை வேளையிலே அன்னையினுடைய திருத்தலத்தை நாம் ஒவ்வொருவரும் நாடி வந்திருக்கிறோம். இன்றைய இறைவார்த்தை வழியாக இறைவன் நமக்கு சொல்வது, அந்த கடவுளைப் போல நாம் கனிவும் பரிவும் உள்ள மக்களாக நம்முடைய அன்றாட வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும் என்ற ஒரு செய்தியைத்தான் இந்த இறைவார்த்தை பகுதி மிக ஆழமாக நமக்கு சொல்கிறது. ஒரு முறை ஒரு வயதான பெரியவர் ஒருவர் ஒரு ஆற்றங்கரை ஓரத்தில் நின்று கொண்டிருந்தார். அந்த ஆறு முழுவதும் கரை புரண்டு தண்ணீர் ஓடிக்கொண்டிருந்தது. அவரால் தனியாக அந்த ஆற்றை கடப்பது மிக கடினமான ஒன்றாக இருந்தது. எனவே யாராவது உதவி செய்ய மாட்டார்களா என்ற ஒரு ஆவலோடு எதிர்பார்ப்போடு அந்த பெரியவர் ஆற்றங்கரையிலேயே நின்று கொண்டிருந்தார். அப்பொழுது எங்கிருந்தோ ஒரு ஐம்பது வீரர்கள் குதிரையிலே அங்கு வந்து கொண்டிருந்தார்கள். அப்போது முதல் வீரரனுடைய கண்ணை உற்று பார்த்தார். ஆனால் ஒன்றும் கேட்கவில்லை. இப்படியாக முதல் ஆள் தொடங்கி நாற்பத்தி ஒன்பது ஆட்களும் அந்த குதிரையிலேயே அந்த ஆற்றை கடந்து போய் கொண்டிருந்தார்கள். கடைசியாக வந்த அந்த வீரரை பார்த்து அந்த பெரியவர் கேட்டார், தம்பி, என்னை மறுகரைக்கு கொண்டு போய் விட முடியுமா என்று கேட்டபோது அவரும் சிரித்த முகத்தோடு அவரை குதிரையில் ஏற்றிக்கொண்டு அவங்க மறுகரையில் அல்ல, எங்கு செல்ல வேண்டுமோ அங்கு கொண்டு அந்த வீரன் அவரை இறக்கி விட்டான். அப்பொழுது அவரும் மகிழ்ச்சியாக நன்றி சொன்னார். அப்பொழுது அந்த வீரன் கேட்டார், ஐயா, ஒரே ஒரு கேள்வி உங்களை கேட்கட்டுமா, பதில் சொல்வீர்களா? தாராளமாக கேளுப்பா. எனக்கு முன்னால் நாற்பத்தொன்பது பேர் போனாங்க, ஆனால் அவர்களை பார்த்தெல்லாம் நீங்கள் எதுவும் கேட்கவில்லை, என்னை பார்த்து ஏன் கேட்டீர்கள் என்று கேட்டபோது அந்த பெரியவர் சொன்னார், தம்பி, எல்லாருடைய கண்களையும் பார்த்தேன், அதிலே கனிவோ இரக்கமோ கிடையாது. உன்னுடைய கண்ணில் மட்டும்தான் அந்த கனிவு பரிவு இரக்கத்தை நான் பார்த்தேன், எனவேதான் நான் கேட்டேன் என்று சொன்னபோது உன்னுடைய அன்பான வார்த்தைக்கு நன்றி என்று சொல்லிவிட்டு அந்த குதிரை வீரன் தொடர்ந்து தன் வழியே போனான். அவர் வேறு யாரும் அல்ல, அமெரிக்காவினுடைய மூன்றாவது அதிபதியாக இருந்த தாமஸ் ஜெபர்சன் என்ற அந்த மனிதர்தான். ஆம், அன்புக்குரியவர்களே, கடவுளுடைய சாயலிலும் பாவனையிலும் படைக்கப்பட்ட மனிதர்களாகிய நாம் எல்லாருமே கடவுளுடைய கருவிகள். எதனுடைய வெளிப்பாடாக நாம் இருக்க வேண்டும்? அவருடைய இரக்கத்தை, கனிவை, அந்த பரிவை நாம் எல்லா மக்களுக்கும் கொண்டு செல்லக்கூடிய கருவியாக இருக்க வேண்டும் என்பதுதான் கடவுள் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கிற காரியம். இந்த இறைவார்த்தை பகுதி முதல் வாசகம் நம் தொடக்க நூலிலே ஆதி பெற்றோர் செய்த பாவத்தை அதன் பிற்பாடு கடவுள் மற்ற எல்லாருக்கும் கொடுக்கின்ற சாபம், அங்கேயும் கூட கடவுளுடைய கனிவு இரக்கத்தை நாம் பார்க்கிறோம். ஒருவேளை நம்முடைய ஆதி பெற்றோர்கள் கடவுளே நாங்கள் தவறிவிட்டோம், எங்களை மன்னியும் என்று அவருடைய பாதத்திலே சரணாகதி அடைந்திருந்தால் கண்டிப்பாக எதுவும் நடந்திருக்காது. ஆனால் நீதான் காரணம், நீதான் காரணம் என்று ஒருவர் மற்றவரை பார்த்து கை நீட்டி கொண்டு தங்களுடைய அந்த தவறின் பொறுப்பை ஏற்றுக்கொள்ளாத ஒரு சூழ்நிலையிலே கூட அந்த மரத்தின் கனியை நீங்கள் உண்டாலே சாவீர்கள் என்று கடவுள் சொல்லியிருக்கிறார். ஆனால் ஆதி பெற்றோர் சாகவில்லை. மாறாக கடவுளுடைய இரக்கம் அவர்களை காப்பாற்றுகிறது. அவர்களுக்கு இன்றைய முதல் வாசகம் சொல்கிறது, தோலினால் உடையை உடுத்தி அவர்களை கடவுள் அனுப்புகிறார். அவ்வளவு கனிவு இரக்கமுள்ள ஒரு இறைவனாகத்தான் நம்முடைய யாவே இறைவனை தொடக்க நூலிலேயே பார்க்கிறோம். பதிலுரை பாடலில் பார்க்கிற பொழுது நிறைய திருப்பாடல்கள் தாவீது மன்னனால் சொல்லப்படுகிறது. ஆனால் இன்றைக்கு திருப்பாடல் தொண்ணூறு மோசே கடவுள் தனக்கு கொடுக்கிறதுக்குரிய மாபெரும் கிருபை இரக்கத்தை குறித்து அவர் பாடுகிறார். என் தலைவரே, தலைமுறை தோறும் நீங்கள் எங்கள் புகலிடம். அவ்வளவு கனிவும் இரக்கமுள்ள ஒரு இறைவனாக கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக எங்களை வழிநடத்தி வந்தீர் என்று சொல்லி அவருடைய இரக்கத்தையும் கனிவையும் குறித்து மோசே பாடுவதைத்தான் திருப்பாடல் சங்கீதத்திலே நாம் வாசிக்கிறோம். இதற்கெல்லாம் உச்சமாக நற்செய்தியிலே அந்த மக்கள் மூன்று நாட்கள் என்னோடு இருக்கிறார்கள். பசி என்றால் என்ன, பசியினுடைய கொடுமை என்ன என்பதை ஆண்டவர் இயேசு அறிந்திருக்கிறார். நாற்பது நாள் அவர் உண்ணா நோன்பு இருந்தபோது பசியின் உச்சத்தில் தான் சாத்தான் அவரை சோதிக்கிறது. நீ விரும்பினால் இந்த கல்லை அப்பமாக்க உன்னால் கூடும் என்று சொல்லி அந்த மூன்று வகையான ஆசைகளை தூண்டுகிறது. எனவே பசியின் உச்சத்தையும் அதனுடைய உத்வேகம் வேதனை என்ன என்பதையெல்லாம் அறிந்ததால் தான் இந்த மக்கள் மூன்று நாள் என்னோடு இருக்கிறார்கள், அவர்கள் மயங்கி போகக்கூடும், எனவே ஏதாவது நான் அவர்களுக்கு உணவு கொடுத்தாக வேண்டும், இருப்பதை கொண்டு என்னால் எதுவும் செய்ய முடியும் என்று சொல்லி கடவுளுடைய கருணையும் மனிதனுடைய பங்கேற்பும் அங்கு இருக்கிற போது அற்புதம் அழகாக நடந்தேறுகிறது. எனவே அங்கு நாலாயிரம் மேற்பட்ட மக்கள், ஆண்கள் மட்டும் அங்கு உணவு உண்டார்கள் என்று நற்செய்தி சொல்கிறது. எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரர்களே, நாம் எல்லாருமே கடவுளுடைய கருவிகளாக படைக்கப்பட்டிருக்கிறோம். அந்த கருணை இரக்கத்தை எல்லாருக்கும் கொண்டு செல்ல வேண்டும். நம் தாய், நாம் அனைவரும் போற்றக்கூடிய தூய லூர்து அன்னையும் அத்தகைய கருவியாகத்தான் இந்த கடவுளுடைய கருவியாக இந்த உலக வாழ்க்கையை அற்புதமாக வாழ்ந்திருக்கிறார்கள். எனவே நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் கடவுளுடைய அந்த கனிவை இரக்கத்தை மற்றவர்களுக்கு கொண்டு செல்லக்கூடிய கருவிகளாக இருக்க தொடர்ந்து முயற்சிடுப்போம். அதற்கு தேவையான வரத்திற்காக மன்றாடுவோம். இறைவன் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.